என் பெயர் கார்த்திகேயன். பிடாக்குச்சிப்பாளையத்தில் விவசாயம் செஞ்சுன்னு இருக்கேன். விழுப்புரம் மாவட்டம் டிஸ்ட்ரிக்கு. இந்த ஒரு கரும்பு, பன்னி கரும்பு ஒரு 35 சென்ட்டு விவசாயம் செஞ்சுருக்கேன். இதில் இந்த அக்ரோமினும் ஒரு 2 மாதத்தில் போட்டால் நல்ல ரிசல்ட்டு. கரும்பெல்லாம் கிரீனிஷ் நல்லா இருக்குது. கரும்பு தூர் நல்லா கட்டிக்குது. கரும்பு நல்லா தடிமன் அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. அதே போல் இது போட்டால் ஒரு 5 கிலோ போட்டோம் 35 சென்ட்டுக்கு. கரும்பு பரவாயில்ல, எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்கு. அடுத்ததாக வந்து இந்த போரானும் அந்த செலாமினும் ஸ்ப்ரே பண்ணால் அது அடித்த பிறகு அந்த கரும்பு சுருக்கம் வரது அதெல்லாம் கொஞ்சம் நல்லா தெளிவாக இதாகுது, எந்த பிரச்சனையும் இல்லை. செலாமினை போட பிறகு கரும்பு கொஞ்சம் கருப்பு நல்லா கொடுக்குது. கரும்பு நல்லா வளர்ச்சி நல்லா இருக்குது.
போரான் அடிச்சதுக்கு அப்புறம் எப்படி ரிசல்ட் இருக்கு?
போரான் அடித்த பிறகு கரும்பு வளர்ச்சி இருக்குது. கரும்பு சைஸ் நல்லா இருக்குது. தோலெல்லாம் நல்லா பட்டை பட்டையாக நல்லா வருது. அந்த தோலை சுருக்கம் வரதும் எல்லாம் தெளிவாக ஆகுது.
அக்ரோமின் லாஸ்ட் எவ்வளோ நாளாக யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
அக்ரோமின் போன இயர்லேருந்து யூஸ் பண்ணுறோம். நல்லா இருக்குது, ரிசல்ட் நல்லா இருக்குது.
ஆ சரி, thanks.